கோவையில் உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு மாரத்தான் ஓட்டம். இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கேட்டரிங் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறை சார்பில் உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு சுற்றுலா மற்றும் நிலையான மாற்றம் என்ற தலைப்பில் 5.5 கிலோமீட்டர் மாரத்தான் போட்டி கோவையில் நடைபெற்றது. சுமார் 5.5 கிலோமீட்டர் தொடர் நீளம் கொண்ட மாரத்தானானது கோவை வஉசி மைதானத்தில் தொடங்கி அண்ணா சிலை சந்திப்பு வழியாக பந்தய சாலையை சுற்றி இறுதியில் வஉசி மைதானத்தில் நிறைவுற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மாரத்தானை கொடியசைத்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஹிந்துஸ்தான் கல்வி நிறுவன அறங்காவலர் சரஸ்வதி, கோவை மாவட்ட சுற்றுலாத்துறை அதிகாரி ஜெகதீஸ்வரி மற்றும் ரமேஷ் சந்திரகுமார், தலைவர் எஸ்கேஎல் கிளப் கோயம்புத்தூர் ஆகியோர் இணைந்து கலந்து கொண்டு பொருளாதார வளர்ச்சியையும் பண்பாட்டு ஒற்றுமையையும் மேம்படுத்துவதில் சுற்றுலாவின் முக்கிய பங்கு வகிப்பதை எடுத்துரைத்தனர். மாரத்தான் போட்டியில் 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் உற்சாகமாக பங்கேற்றதுடன் விருந்தோம்பல் துறை சார்ந்தவர்களும் மற்றும் எஸ்கேஏஎல் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வு ஆரோக்கியம், ஒற்றுமை மற்றும் நிலைத்தன்மை என்ற செய்தியை பரப்பியதுடன் பொறுப்பான சுற்றுலா நடைமுறைகள் குறித்த விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியது.
Wishing all the best for the runners.